சாதி மத பித்து எனும் சனி தொலைந்தால் சமத்துவம் என்ற ஞாயிறு பிறக்கும் என்ற உயர்ந்த சிந்தனைக்கு சொந்தக்காரரான கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் பற்றிய நூல் அறிமுகம் இன்று. சரி, மனித வாழ்வில் இலக்கியம் என்ன செய்கிறது, அதன் அவசியம் என்ன? இப்படி ஒரு வினா சமீபத்தில் ஒரு நாளிதழில், அதாவது மாத இதழில் கேட்கப்பட்டது. அதற்கு அந்த மாத இதழ் ஆசிரியர் ஒரு மிகச்சிறப்பான பதிலை கொடுத்திருந்தார். மனிதனின் மனப்பசிக்கு மொழி விளைவித்த ஒரு கனியே இலக்கியம். மனிதனின் மனப்பசிக்கு மொழி விளைவித்த ஒரு கனியே இலக்கியம் என்று கொலுசு இம்மாத இதழில் அந்த கேள்வி பதில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த அடிப்படையில் இலக்கியங்கள் ஒவ்வொரு மனித மனங்களுக்குள்ளும் ஏதேனும் ஒரு திறவுகோலை திறந்து வைக்கும் என்ற அடிப்படையில் தான் எல்லா எழுத்தாளர்களும் அதை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இன்று கலைஞரின் பேனா என்ற ஒரு அருமையான நூலை எழுதி வெளியிட்டிருக்கிற கவிஞர் தேவயானி அவர்களை பற்றியும் அவர்களின் நூலை பற்றியும் உங்களிடம் அறிமுகம் செய்வதில் உடுமலை இலக்கிய களம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. முதல்ல இந்த நூலை வெளியிட்டதற்கு ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு, ஒரு அழகான கட்டமைப்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. அதற்கு உண்மையிலேயே பாராட்டுக்களை தெரிவிக்கணும். நூல்களில் உள்ள இடையிலேயே அங்கங்கே படங்கள், அதற்கு தகுந்தாற் போல கவிதை வரிகளுக்கு தகுந்தாற் போல படங்களை சேகரித்து அதற்குள்ள கட்டமைத்திருக்கிறார்கள். இதை வெளியிட்டிருக்கும் வானவில் மின்னிதழ் மடத்துக்குளம் அவர்களுக்கு பாராட்டுக்கள். ஆசிரியரை பற்றி ஒரு சில குறிப்புகள் சொல்லலாம். இவங்க இலங்கையில் பிறந்தவங்க. இலங்கையிலிருந்து இலங்கையிலேயே ஆரம்ப கல்வியை பயின்று சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தமிழகத்திற்கு புலம்பெயர்ந்தவர்கள். இப்பொழுது மடத்துக்குளம் பகுதியில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் துணைத் தலைவராக 50 ஆண்டுகளுக்கு முன்னாலே அவர்கள் புலம்பெயர்ந்துட்டாங்க. அதனால் ஈழப்போரெல்லாம் அவங்க இங்கிருந்து தான் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் இன்று மடத்துக்குளம் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்க துணைத் தலைவராகவும் வானவில் மின்னிதழ் ஆசிரியராகவும் என பல்வேறு பொறுப்புகளில் இவங்க செயல்பட்டு இருக்கிறாங்க. இந்த உடுமலை இலக்கிய கூட்டம், பொள்ளாச்சி இலக்கிய வட்ட கூட்டம் இதையெல்லாம் பார்த்துட்டு அவங்களும் மடத்துக்குளம் இலக்கிய கூட்டம் இலக்கிய சந்திப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அதை ஒருங்கிணைப்பாளராகவும் அவங்க முன்னால் நின்று செயல்பட்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையில் இவங்க 2011ஆம் ஆண்டு உயிருக்குள் தாகம் என்ற ஒரு கவிதை தொகுப்பை வெளியிட்டாங்க. அது சமீபத்தில் இரண்டாம் பதிப்பு கண்டிருக்கிறது. இன்றைக்கு கவிதை நூல்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா இரண்டாம் பதிப்புக்கு போகிறது என்பதே ஒரு மிகப்பெரிய எவரெஸ்டில் எழுதி வைக்க வேண்டிய சாதனையாகத்தான் இருக்குது, யாராக இருந்தாலுமே.
அந்த அடிப்படையில் இவங்க வந்து இரண்டாவது பதிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அதற்கும் பாராட்டுக்கள். அந்த நூலில் இந்த இயற்கைக்கு திரும்புவோம் என்ற ஒரு கவிதை கோவை பாரதியார் பல்கலைக்கழக பாட நூலில் இடம்பெற்றிருக்கிறது. பாரதியார் பல்கலைக்கழகத்தினுடைய அமைப்பு எப்படி அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நிறைய தெரியும். அதை பற்றியெல்லாம் நம்ம பிறகு பார்த்துக்கலாம். அந்த அடிப்படையில் அதற்கும் அவர்களுக்கு ஒரு பாராட்டுக்களை சொல்லிடலாம். இப்போ நம்ம நூலுக்கு நேரடியாக வந்துடலாம். கலைஞரின் பேனா சமீபத்தில் சென்ற ஆண்டு முழுவதும் தமிழகத்தில் அடிக்கடி பேச்சிலையும் செய்திகளிலும் அடிபட்ட ஒரு நிகழ்ச்சி என்ன அப்படின்னா, பேனா நிறுவுதல் அவசியமா, அதுவும் கடற்கரையில் கொண்டு போய் பேனாவை வைக்கிறது அவசியமா, இதுதான் கேள்வியாகவே இருந்தது. அதற்கான பதிலையும் இந்த நூலில் அவர் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன் கூடாது என்பதற்கான விடையையும் அவர் இந்த நூலில் தெரிவிச்சிருக்கிறார். இவங்க வந்து சங்க இலக்கியத்தில் மிகுந்த புலமையுடையவங்க. நீங்கள் அவங்கள வந்து எங்கே சிறப்பு அழைப்பாளராக அழைச்சாலோ இல்லை வாழ்த்துறை வழங்க அழைச்சாலோ ஒரு 2 நிமிடம் பேசுங்கன்னு சொன்னாலோ அந்த 2 நிமிடத்துலையும் கூட அவங்க குறுந்தொகை பாடலை சொல்லிட்டு தான் உட்காருவாங்க. சங்க இலக்கியத்தை தொடாமல் அவங்களுடைய பேச்சு முடிவுறாது. எந்த தலைப்பு நீங்கள் இன்றைய தலைப்பு கொடுத்தாலுமே அந்த சங்க இலக்கிய பாடலை அதோட தொடர்பு படுத்தி இன்று எப்படி அப்படிங்கிறத கொண்டு வந்து அந்த தொடர்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரமாக இருக்குது. அப்படி சங்க இலக்கியத்தில் புலமை அடைந்தவர்கள். அந்த சங்க இலக்கிய நூல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்தில் ஆரம்பித்து தலைவன் அழகு, தலைவன் ஊர் அழகு, தலைவனுடைய தொண்டின் சிறப்பு, இப்படியெல்லாம் வந்து ஒரு துணை தலைப்புகளில் தான் வந்து அன்றைய அனைத்து சங்க இலக்கியங்களும் எழுதப்படும். ஒரு இதிகாசங்களாகட்டும் இல்லை புராணங்களாகட்டும் அதுக்கெல்லாம் வந்து படலங்கள் இருக்கும், அதாவது காண்டங்கள் இருக்கும், இப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த அடிப்படையில் இவங்களும் இதை ஒரு இதிகாசம் மாதிரியே தான் எழுதியிருக்கிறாங்க. நான் வந்து இந்த நூலை அவங்க வெளியிட்ட மறுநாளே எனக்கு அழைச்சி கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து இதை மின்னிதழாகத்தான் போட்டிருந்தாங்க. அதாவது ஒரு இந்த மாதிரி அழைக்காமல் இந்த மாதிரியான ஒரு எளிமையான பேப்பரில் தான் அதை போட்டு கொடுத்துருந்தாங்க. அதற்கு பிறகு புதுசாக இந்த நூலை போட்டிருக்கிறாங்க. அப்போவே நான் இதை வாசித்ததையுமே வாசித்த இரவே அவங்களுக்கு அழைச்சி சொன்னேன், அம்மா நீங்கள் வந்து ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு. ஏங்க சார்? இல்லை நல்லா இல்லையா அப்படின்னா, இல்லை ரொம்ப நல்லா இருக்குது, இது வந்து நீண்ட நாவல் மாதிரியான கதை தொகுப்பாக எழுத வேண்டிய ஒரு அளவை நீங்கள் ரொம்ப சுருக்கி ஒரு 30 பக்கத்துக்குள்ளே அடக்கிட்டீங்க. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, ஒரு ஆழ்கடலுக்குள்ளே மூழ்கி நிறைய முத்துக்களை எடுக்கணுங்கிற ஆசையோடு உள்ள நுழையிறவன் ஒரே ஒரு முத்து போதும் என்ற அந்த ஆசையை விட்டுட்டு வெளியில் வர்ற மாதிரி நீங்கள் இந்த நூலை கொடுத்துட்டீங்கம்மா. இன்னும் நிறைய துணை தலைப்புகள் எடுத்து அதை நீங்கள் விரிவாக்கி கட்டாயமாக இதை ஒரு பெரிய கவிதை தொகுப்பாக வெளியிட்டீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அன்றைக்கு இரவே, நூல் வெளியிட்ட இரவே நான் இதை வாசிச்சிட்டேன். அன்றைக்கு இரவே அவங்கள அழைச்சி சொல்லிட்டேன். அந்த அடிப்படையில், ஏன்னா சுமார் 50 ஆண்டு காலம், 1924 பிறந்து 2015 16 மரணமடைந்த, 94 வயதில் மரணமடைந்த கலைஞர் மு. கருணாநிதியுடைய வரலாற்றை நம்ம பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கை முழுவதுமே பொதுநலத் தொண்டில் தான் வந்து குறைந்தபட்சம் ஒரு 75% பங்கு அவருக்கு பொதுநலத் தொண்டில் தான் அவர் ஈடுபட்டிருக்கிறார். அப்படிங்கும்போது அதில் அவருடைய ஒரு நீண்ட வரலாற்றை நம்ம ஒரு 20 பக்கத்துக்குள்ளே 30 பக்கத்துக்குள்ளே சுருக்கிறது என்பது அவருடைய தமிழுக்கும் அவருடைய செயலுக்குமே இன்னும் நாம் அழகுபடுத்தலாம் என்று தோன்றுகிறது. அவர் குடியரசு இதழின் வழியாக, பேரறிஞர் அண்ணாவின் வழியாக, பெரியாரின் வழியாக தமிழகத்துக்குள்ளே இருக்கிற அரசியலில் நுழைகிறார். நாங்களாம் வந்து அவரை படித்தது தான் அவருடைய வரலாற்றை எல்லாம். அந்த அடிப்படையில் அன்றைய காலகட்டத்தில் அவர் நுழைகிற காலகட்டத்தில் இருந்த நிகழ்வுகள் எப்படியான நிகழ்வுகள், கட்டமைப்புகள் எப்படி என்பது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஒரு ஆண்டான் அடிமைத்தனம் அதிகமாக இருந்திருக்கலாம், தீண்டாமைத்தனம் அதிகமாக இருந்திருக்கும். இதையெல்லாம் தாண்டி மக்களுக்குள்ள ஒரு பகுத்தறிவு என்பதை விதைச்சே ஆகணும். மூட நம்பிக்கை ரொம்ப அதிகமாக மக்களிடையே பரவிக்கிட்டு வந்த காலகட்டம் அது. அதாவது நாம் செய்யும் செயல் இது நம்பிக்கையா அல்லது மூட நம்பிக்கையா என்பதே தெரியாத அளவுக்கு மனிதர்களிடையே இந்த மாதிரியான நம்பிக்கைகள் ஊடுருவி இருந்த காலகட்டம். அப்போ இதையெல்லாம் வந்து தகர்க்கணும் அப்படின்னா அவர் வந்து எழுத்தின் வழியாகவும் பேச்சின் வழியாகவும் தான் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்களிடமிருந்து வெளியேற்றணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து தான் அவர் வந்து அரசியல்லையும் அரசியல் சார்ந்து மற்ற நிகழ்வுகளையும் தன்னை ஈடுபடுத்திக்கிறார். அவருடைய செயல்கள் அல்லது அவருடைய செயல்பாடுகள், ஆட்சி அமைப்பு, அந்த ஆட்சியின் வழியாக அவர் தமிழகத்திற்கு கொடுத்த பல்வேறு நலத்திட்டங்களை நம்ம பட்டியலிட்டோம் அப்படின்னம்னா ஒரு நாள் முழுக்க பேசிக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப பெரிய ஒரு நலத்திட்டம், கை ரிக்ஷா ஒழித்தது, குடிசைகளை இல்லாமல் பண்ணி குடிசை மாற்று வாரியம் அமைத்தது, குடிநீர் வடிகால் வாரியம் அமைத்தது, சமத்துவபுரம் அமைத்தது, இலவச மின்சாரம் விவசாயிகளுக்கு வழங்கியது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் விவசாயிகளுக்கு. இதையெல்லாம் தாண்டி பெண்களுக்கு சொத்தில் உரிமை கொடுத்தது. அது ஒரு மிக அன்றைய காலகட்டத்தில் அவர் அறிமுகப்படுத்தின அந்த சொத்துரிமை சட்டம் தான் பிற்பாடு மத்திய அரசும் அதை பின்பற்றி மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் அதை அனைத்து இந்தியாவிற்குமே வந்து அறிமுகப்படுத்துச்சு. இப்படி முன்னோடி திட்டங்கள் அனைத்தையும் அவர் தான் வந்து அறிமுகப்படுத்தினார். இன்று நாம் அதிகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிற கணினி பயன்பாட்டையும் தமிழக அரசு அலுவலகங்களில் பயன்படுத்தினதில் முதலிடம் அவர் தான். கணினி பயன்பாட்டை தமிழகத்துக்கு அறிமுகப்படுத்தி ஒவ்வொரு பெருநகரங்களிலும் மாநகரங்களிலும் டைட்டல் பார்க் என்றப்படுகிற கணினி பூங்காவை அறிமுகப்படுத்தினது அவர் தான். இப்படி எண்ணற்ற சாதனைகளுக்கு சொந்தக்காரரான அவருடைய வரலாற்றை இவங்க வந்து ஒரு கவிதை தொகுப்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. இது கொஞ்சம் கொஞ்சம்தான், ரொம்ப ரொம்ப குறுகிய இதுதான். இதில் இவங்க என்னென்ன தலைப்பெல்லாம் கொடுத்து எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊரின் அழகு ஃபஸ்ட்டு தலைப்பே வந்து முதல் தலைப்பு ஊரின் அழகு. இரண்டாவது தலைப்பு தமிழின் பேரழகு. ஏன்னா தமிழ் இல்லை என்றால் கலைஞர் இல்லை, கலைஞர் இல்லை என்றால் இந்த திட்டங்கள் இல்லை. அதனால் வந்து இரண்டாவது தலைப்பாக தமிழின் பேரழகு என்ற தலைப்பில் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்தது ஆட்சி அழகு. நான்காவது தலைப்பாக தமிழகத்தின் தனிச்சிறப்பு என்ற இந்த நான்கு தலைப்புகளின் கீழே அவர் வந்து கலைஞர் அவர்களுடைய வரலாற்றை எழுதியிருக்கிறாங்க. இந்த வரலாற்றில் அவங்க வந்து நிறைய தகவல்களை சொன்னாலும் ஊரின் அழகு அப்படிங்கிறதுல அவங்க சொல்கிறாங்க. அப்படியே ஒரு 10 பக்கத்துக்கு ஊரின் அழகை வர்ணனை பண்ணுறாங்க. அதில் ரொம்ப சிறப்பான வரிகள் பாருங்கள். தீங்கற்று சொல் பேசும் தீந்தமிழர் புடைசூழ தீராத செல்வமிகு திருக்குவளை உன் ஊராம். ஒரு குவளை தண்ணீரில் உயிர் வாழும் ஊர் இருக்க, ஒரு குவளை தண்ணீரில் உயிர் வாழும் ஊர் இருக்க, திருக்குவளை மண்ணிலோ தீராத நீர் இருக்க என்று அந்த தஞ்சை டெல்டான்னு சொல்லப்படுகிற அந்த பகுதியில் வளரும் காவிரி ஆற்று பாசனத்தை வந்து மிகச் சிறப்பாக அதில் கோடிட்டு காட்டியிருப்பாங்க. அன்றைய காலகட்டங்களில் மும்மாறி பொழிந்து தஞ்சை நகரம் முழுவதும், தஞ்சை நகரம், தஞ்சையை சுற்றி இருக்கிற டெல்டா பகுதி முழுவதும் மிகச் செழிப்பாக இருந்த காலகட்டத்தை வந்து அவர்கள் வந்து இதில் படம் பிடிச்சு காட்டிக்கிறாங்க. தலைமை உரை ஏற்ற வருமாறு பேராசிரியர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அந்த அடிப்படையில் திருவாரூர் மாவட்டம் திருக்குவளை ஊரில் பிறந்து குடியரசு கண்டு பெரியாரின் வழியாக அறிஞர் அண்ணாவின் பேச்சின் வழியாக தமிழகத்தின் அரசியலில் நுழைந்து அதன் வழியாக மக்களின் மனங்களிலும் நிறைய திட்டங்களின் வழியாக நுழைந்த கலைஞர் அவர்களின் புகழை பற்றி தமிழின் பேரழகு என்ற நூலில் என்ற தலைப்பின் கீழே எழுதுகிறாங்க. அன்றைய காலகட்டம் ஏற்கனவே நாம் சொன்ன மாதிரி நிறைய மனிதர்கள் கோவில் என்ற கட்டமைப்புக்குள்ளேயும் அந்த கோவிலில் நிர்வகிப்பவர்களுடைய அனைத்து சட்டங்களுக்குள்ளேயும் தன்னை அடக்கி கொண்டிருந்த காலகட்டத்தில் அதை மீற வேண்டும் என்பதற்காக அல்லது அதிலிருந்து வெளிவர வேண்டும் என்பதற்காக பராசக்தியிலேயே ஒரு வசனம் எழுதியிருப்பார். கோவில் கூடாது என்பது எங்கள் நோக்கம் அல்ல, கோவில் கொடியவர்களின் கூடாரமாக மாடிவிடக்கூடாது என்பதே எங்களின் நோக்கம் என்று அவருடைய கொள்கையை மிகச் சிறப்பாக பராசக்தியில் 1953ஆம் ஆண்டு வெளிவந்த படத்தில் அவர் தெளிவாக குறிச்சிருந்திருப்பார். அந்த அடிப்படையில் இவரும் அன்றைய காலகட்டத்தை படம் பிடித்து காட்டுறாங்க. சேவித்து சேவித்து செந்தமிழின் கூன் நிமிர்த்தி சாவி கொண்டு பூட்டி வைத்த சாத்திரங்கள் சாகடித்து, சேவித்து சேவித்து செந்தமிழின் கூன் நிமிர்த்தி சாவி கொண்டு பூட்டி வைத்த சாத்திரங்கள் சாகடித்து கூவி கூவி குரல் தந்த கூர்மிகுந்த பேனா. போதும், இது ஒன்றே போதும் அவருடைய பேனா எப்படிப்பட்ட பேனா என்று அப்படின்னு அவங்க அந்த தமிழின் சிறப்போடு அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஏன்னா அன்றைய காலகட்டங்களில் எல்லாமே சாத்திரங்கள் தான், புராணங்கள் சொல்வது தான் உண்மை, புராணங்கள் சொல்வதைத்தான் மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இருந்ததை அந்த கட்டமைப்பை உடைத்தல் என்பது தான் ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்தது பெரியாருக்கு. அன்றைய காலகட்டத்தில் பெரியாருக்குமே அது ஒரு மிகப்பெரிய சவாலாகத்தான் இருந்தது. அவரை ஒட்டிய ஆட்சி நடத்திய கலைஞர் அவர்களுக்கும் அதுதான் ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. அதில் அவர் ஓரளவு வெற்றி கண்டார் என்பதையும் நாம் இந்த இடத்துல பகிர்ந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னென்னா, சமத்துவபுரம் அவர் நிறுவிய ஒரு மிக முக்கியமான ஒரு திட்டங்களில் ஒன்று சமத்துவபுரம். ஏனென்றால் நான் முதலிலேயே சொன்னது போல் சாதி மத பித்து தான் இன்றைக்கு எல்லோர் இடங்களிலுமே நுழைந்து ஆட்டி வைத்து மனிதர்களுக்குள் பேதம் பிரிப்பதே அதுதான். அதை எப்படியாவது ஒழிக்க வேண்டும் என்ற அம்பேத்கரினுடன் ஆரம்பித்து, இன்னும் சொல்லப்போனால் அதற்கு முன்னால் முதல் மகாத்மா என்று சொல்லப்படுகிற பூலே அவர்களில் தொடங்கி இன்று வரை அதை நாம் எடுத்துக்கொண்டே செல்வதற்கு காரணமும் அதுதான். அந்த அடிப்படையில் தான் கலைஞரின் பேனா ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஆயுதமாக இருந்து தமிழகத்திற்கு மிகப்பெரிய திட்டங்களை வழங்கியிருக்கிறது. வானுயர்ந்து கவி படைத்து வாழுகின்ற தமிழ் பிடித்த வளையாத பேனா அவரின் பேனா.
இன்னொன்று சொல்கிறாங்க, காலப்பேழையும் கவிதை சாவியும் காலத்தை உணர்த்தும் கலைமிகு பெட்டகம். உண்மை அதுதான். இன்றைக்கு வந்து காலப்பேழையும், இன்றைய காலங்களில் வந்து நிறைய நம்ம திருப்பி பார்த்தோம் அப்படின்னம்னா வரலாறு நிறைய தகவல்களை, நிறைய செய்திகளை, நிறைய உண்மைகளை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது சேமித்து வைக்கப்படுகிறது வந்து காலப்பேழையில் தான். இந்த கவிதை சாவியின் வழியாகவே நாம் பல்வேறு காலத்தை உணர முடியும் என்பதையும் இங்கே இவர் பட்டியலிட்டு காட்டியிருக்கிறார். இவர் எழுதின நூல்களையும் இவர் வந்து எழுதின நூல்கள், குறுநாவல்கள், கவிதை தொகுப்புகள், நாவல்கள், கட்டுரைகள், கடிதங்கள், இப்படி நிறைய எழுதியிருக்கிறார். அதை வந்து ஒரு பட்டியலிட்டோம் அப்படின்னம்னா ஒரு புத்தகத்துக்கும் மேலே போகும். அப்படி இவர் இந்த புத்தகத்திலையும் பட்டியலிட்டு காமிச்சிருக்கிறாரு. இந்த பட்டியலெல்லாம் இட்டுட்டு கடைசியில் சொல்கிறாங்க, புத்தக பட்டியலை புரட்டி பார்த்து, புத்தக பட்டியலை புரட்டி பார்த்து வித்தார வரிகளை விரும்பி படிப்பதற்குள் சொத்து சுகம் மறந்துவிடும், புத்தம் புது யுகம் பிறந்துவிடும். உண்மை அதுதான். என்னென்னா, கலைஞர் அவர்கள்ட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்டேட் அப்படின்னு நம்ம சொல்லப்படுகிற இன்றைய தினமும் அவர் வந்து உணர்ந்துக்கிட்டே இருப்பார். அப்படித்தான் ஒரு முறை வந்து தினமும் அவருடைய அதிகாலை எழுந்ததும் அனைத்து நாளிதழ்களையும் வாசித்திருவார். அப்படி வாசிக்கும்போது தினமணியில் நடுப்பக்கத்தில் ஒரு கட்டுரை, நூலகத்தை பற்றி ஒருத்தர் எழுதி ரொம்ப அப்படியே நூலகத்தில் செயல்பாடுகள் எப்படியெல்லாம் மங்கி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு பேராசிரியர் எழுதியிருந்தார். அதை உடனே அவர் வாசிச்சுட்டு அடுத்த 6 மணிக்குள்ளேயே இந்த நூலக இயக்குனருக்கு ஃபோன் அடிக்கிறார். அலைபேசி வழியாக அடித்து, என்னையா உங்கள் நூலகத்துறையை பற்றி ஒருத்தர் வந்து நடுப்பக்க கட்டுரையில் வந்து இந்த கிளி கிளி கிழிச்சிருக்கிறாரு, நீங்கள் என்ன அதுக்கு பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்னு. உடனே அதற்கு தகுந்தாற் போல் அடுத்தடுத்த நடவடிக்கைகள்லாம் எடுத்து அந்த எழுதினவரையும் நேரடியாகவே வர வச்சு அவரையும் பாராட்டினார். எழுதினவர் வேறு யாரும் இல்லை, நம்ம பழனி கல்லூரியில் பணிபுரியும் மீனா சுந்தர் என்ற ஒரு பேராசிரியர் தான். அவர் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர் தான். ஏன்னா இதை இந்த இடத்துல நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அவர் வந்து காலத்திற்கு தகுந்தாற் போல தன்னை வந்து தகவமைச்சுக்கிட்டே இருக்கிறார். 1996 நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவர் வந்து திரும்பவும் தமிழகத்தினுடைய ஆட்சி கட்டியில் பிடிக்கிறாரு. அப்போ மிகுந்த மகிழ்ச்சியோடு அவர் வந்து தலைமைச் செயலகத்துக்குள்ளே வர்றாரு. வந்துட்டு வெளியில் வரும்போது நிருபர்கள்லாம் அவர்கிட்ட கேட்குறாங்க, ஐயா உங்களுக்கு மகிழ்ச்சி தானான்னு. தமிழகமே மகிழ்ச்சியில் இருக்கிறதுங்கிறாரு. அடுத்தது நிதிநிலை எப்படி இருக்கிறது அப்படின்னு அவரை பார்த்து கேட்குறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, என்னை போலவே இருக்கிறது. அவ்வளோதான் அவர் சொல்லிட்டு போயிட்டார், என்னை போலவே இருக்கிறது. நம்ம இதில் இரண்டு விதமாகவும் அர்த்தம் எடுத்துக்கலாம்.
நான் இப்போ இருக்கிற சூழலில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், அப்போ நிதிநிலையும் மகிழ்ச்சியாக இருக்குது அப்படி எடுத்துக்கலாம். அல்லது நான் வயர்ந்து முதிர்ந்து தளர்ந்துட்டேன், ஏன்னா 96ல் வரும்போதே அவர் வயது முதிர்ந்துட்டார், தளர்ந்துட்டேன், என்னை மாதிரியே நிதிநிலையும் தளர்ந்து காணப்படுகிறது, நீங்கள் எந்த அர்த்தத்தில் வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் அதை சொல்லியிருப்பார். அந்த உடனடியாக செயல்படுகிற அவருடைய அந்த பேச்சு திறன் தான் வந்து அவரை அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி இருந்தது. அந்த அடிப்படையில் தான் இங்கேயும் இவங்க ஆட்சி அழகு அப்படிங்கிற தலைப்பில் அவருடைய நிறைய திட்டங்களை பற்றியும் பட்டியலிட்டிருக்கிறாங்க. ஒரு 36 பக்கத்தை நான் ஒரு 30 நிமிஷத்தில் முழுசாக வாசிச்சிடலாம். ஆனால் எழுத்து அந்த புத்தகத்தை நாம் வாசிப்பது என்பது மிக மிக முக்கியம். அதனால் தொடர்ச்சியாக நீங்கள் அதை வாசித்துக் கொள்ளுங்கள். கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லி இந்த புத்தக அறிமுகத்தை நிறைவு செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு எழுத்தாளருக்கும் ஒரு கற்பனையோ அல்லது அவர் காணும் உண்மை நிகழ்வோ அல்லது அவர் வாழ்வில் நடந்த நிகழ்வோ ஏதோ ஒன்று எழுதுவதற்கு தூண்டுகோலாக அமையும். சிலருக்கு தனிமையில் இருந்தால் எழுதலாம், சிலருக்கு சில பானங்களை அறிந்தினால் எழுதலாம், சிலருக்கு நண்பர்களோடு இருந்தால் எழுதலாம். இப்படி ஒவ்வொருவருக்கும் எழுதுதல் என்பது ஒரு தனி கலையாக இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு படைப்பை வெளிவரும்போது அந்த படைப்பு இப்படித்தான் வெளிவந்தது என்பதற்கான ஒரு மிகப்பெரிய வழியை இதில் இவங்க சொல்லியிருப்பாங்க. அதை மட்டும் சொல்லி இது எல்லோருடைய படைப்புக்கும் இது பொருந்தும் என்று சொல்லி முடிக்கிறேன். இலக்கியத்தை படைப்பதற்கு எத்தனை நாள் போராட்டம், இரவென்னும் அரக்கனுடன் ஓயாது போர் செய்து, இருவிழியின் உறக்கத்தை இரக்கமின்றி தூர் செய்து, எட்டாத கற்பனையை கட்டி வைத்து காவலிட்டு, பஞ்சபூதம் நெஞ்சடக்கி பார்வைக்குள் புவியடக்கி, கொஞ்ச நேரம் கொஞ்ச வரும் குழந்தைகளின் மெய்யடக்கி, கூடி வரும் சொற்கூட்டம் ஓடிவிடும் முன்னாலே கூட்டெழுத்தில் பாட்டெழுதி. அது ரொம்ப முக்கியம். சொற்கள் வர நம்ம எங்கேயாவது பயணம் போயிட்டுருப்போம். நான்லாம் அப்படி நிறைய அனுபவிச்சிருக்கிறேன். பேருந்து டிக்கெட் இருக்கும் இல்லையா, அதில் பின்னாடி எழுதிட்டு போவேன். அந்த நேரத்தில் இருக்கிற அந்த கற்பனையை மறந்துடுச்சுன்னா அந்த வார்த்தைகள் வராதுங்கிறதுனால. மோட்டுவலை பிரித்து பார்த்து முகமெல்லாம் பித்தாகி உருபசியை புறந்தள்ளி உயிருக்கு கடன் சொல்லி முதுவலிக்கும் வாய் மறந்து மோனத்தில் தவமிருந்து குறையாத தமிழ் எழுதி கோடி முறை சரிபார்த்து இரவாத வரம் பெற்ற ஏடுகளை உருவாக்கி பிறவாத பெயர்களுக்கும் பயனாகும் பொருளாக்கி பல கோடி மனிதர்களை ஆள்கின்ற பேனா. இப்படி எல்லா எழுத்தாளர்களின் பேனாவும் தங்களின் எழுத்தின் வழியாக பல கோடி மனிதர்களை ஆளத்தான் போகிறது. அந்த அடிப்படையில் கலைஞரின் பேனா வழியாக நிச்சயமாக அவருடைய பேனா சிலையை நிறுவுதல் அவசியம் என்று இந்த நூலில் நிரூபித்து காட்டியிருக்கும் தேவயானி அவர்களின் இந்த கவிதை தொகுப்பு உலகமெல்லாம் பரவி ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் ஒரு புதிய உத்வேகத்தை தூண்டும் என்று நிச்சயமாக நம்பி அவருக்கு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.